ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம போத்தீஸில் வந்து கேட்லாக் சாரீ மாடல் பார்த்துட்ருக்கோம். கேட்லாக் சாரீ மாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே பிராண்டடு. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. கேட்லாக் சாரீ மாடலு பிராண்டடு தான்மா இதெல்லாமே. இது வந்து 1545க்கு 30% தள்ளுபடி. நமக்கு டிஸ்கவுண்ட் வந்து 30% கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு சாரீ. உங்களுக்கு தெரியும், கேட்லாக் சாரீனா ஒரு மாடல் ஒரு பீஸ் தான் இருக்கும் ஒரு மாடலில். அதே மாடலில் உங்களுக்கு அடுத்தடுத்த பீஸ் இருக்காது. அந்த மாதிரி சாரீஸை வந்து இப்போ நமக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. தீபாவளியும் வரப்போகுது. இப்போயே நமக்கு ஆஃபர் சாரீஸு எல்லாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய மாடல்ஸ் எல்லாம் இப்போத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குது நமக்கு. ஏன்னா அடுத்த மாதம் நமக்கு தீபாவளி. ஸோ அதுக்காக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி எனக்கு வீடியோவை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்ல ஒரு த்ரெட்டில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. த்ரெட் பார்டர் பிரிண்ட் வேறு போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் உங்களுக்கு சாரீ. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை காமிக்க சொன்னேன் நான். சாரீ காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், கேட்லாக் சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நமக்கு மாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு போகாதுமா, நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் பிராண்டட் சாரீ அப்படின்னு சொன்னாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு பிங்கில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்டருக்கு வந்து இந்த டிசைன் வந்துடுது. நமக்கு பார்டரும் இருக்குது, ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இந்த உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை காமிச்சாங்க. கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. இப்போ கேட்லாக் சாரீ வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டுட்டேமா, ஃபுல்லாகவே கேட்லாக் சாரீ தான் காமிச்சிருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு 2-3 சேலையை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்லாக் சாரீ வீடியோ நிறைய வந்திருக்கு. சரி, இது பாருங்கள். இது வந்து நமக்கு வந்து இந்த கிரேப் சில்க்கு அந்த மெட்டீரியலே வந்து உங்களுக்கு வந்து 1100 ரூபாய்க்கு 3 1100 ரூபாய்க்கு 3 சாரிம்மா. இதெல்லாமே உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மியாக வருது. அது எல்லாமே உங்களுக்கு கிளாத் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நம்ம சாதாரணமாக ஒரு 300 ரூபா 350 ரூபாய்க்கு சேலை எடுத்தோம்னா அந்த கிளாத் இருக்கிறத விட இந்த கிளாத் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க 3 பீஸு.
ரொம்ப நல்லா இருக்குது சாரீ பாருங்கள். போனீங்கன்னா ஆஃபர் நிறைய இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. சரி உங்களுக்கு ஆஃபர் சாரியும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா எடுத்து காமிச்சேன். இது வந்து நம்ம பிரித்து பார்க்க முடியாது, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்களா, அதனால் உங்களுக்கு நான் அப்படியே பாக்ஸில் இருக்கிறத நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன் நான். இங்கே பாருங்கள். சரி, அடுத்தடுத்து வேறு வேறு டிசைன்லாம் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் நான். இது ப்ரௌன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீனு, ஒரு சாக்லேட் கலர், கலரும் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதிலெல்லாம் ஒரு சில சேலைலாம் வந்து கலர் வேறு வேறமாக டிசைன் ஒரே மாதிரி கூட இருந்துச்சு, கலர் மாறி மாறி வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ நடுவில் வந்து அந்த பிள்ளை வந்து ஒரு பார்டர் வச்ச சாரீ காமிச்சாங்க, இதுவும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பி கேட்லாக் சாரீ ஏதோ ஒரு 2 பீஸ் இருக்கும், திருப்பி அதையும் எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்கம்மா, இது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது சேம் ப்ரைஸ் தாம்மா. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, 1545க்கு 30% தள்ளுபடி. ஸோ அதுலேயே இந்த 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 டிசைன்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து அந்த காமிச்சாங்க. இந்த நேவி ப்ளூலாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. பார்டரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கேட்லாக் சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நம்ம கட்டினாலுமே வந்து ஒரு ஷைனிங் தெரியுது, நல்லா கிளாத்தில் ஒரு ஷைனிங்கு, அந்த சாஃப்டாக இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சாரீ பாருங்கம்மா. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு டெய்லி வேர் சாரீஸை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து உங்களுக்கு கம்மி ரேட்லேருந்து சாரீஸ் இருக்கான். அதில் உங்களுக்கு வந்து 645 ரூபாய் இப்போ நான் ஒன்று காமிக்கிறேன்னு சொல்லி காமிச்சாங்க. அது பார்த்திங்கன்னா 30% தள்ளுபடி. அப்போ 645 ரூபாய் 30% தள்ளுபடினா பார்த்துக்கோங்க, இப்போ எவ்வளோ கம்மி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இதில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே 30% தள்ளுபடினாங்க. எல்லாமே கம்மியாக இருக்குமா, அதாவது நல்ல ஒரு லோ ப்ரைஸ் சாரின்னு சொல்லலாம். ஒரு 250 ரூபாயிலேருந்து அந்த மாதிரிலாம் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெட்டீரியல்ஸு. இது 645, அதுலேருந்து உங்களுக்கு 30% தள்ளுபடி. அப்போ பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு வருதுன்னுட்டு. உங்களுக்கு ஒரு 300 ரூபா என்னமோ தான் வரும்னு நினைக்கிறேன், ஏதோ 300 ரூபா கிட்ட தான் வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கிளாத் வந்து நமக்கு 300 ரூபாய்க்கே கிடச்சிருது.
எனக்கு கரெக்டாக அந்த கணக்கு போட்டு பார்க்கல, நான் ஒரு கெஸ்ஸாக சொல்லிகிட்ருக்கேன் 300 ரூபான்னுட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து 500 ரூபாயில் இருக்குது, 400 ரூபாயில் இருக்குது. 400 ரூபாயில் இருக்கிறதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து கம்மி தான்மா ரேட்டு. பார்த்திங்களா, 395, 395னா உங்களுக்கு அதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வேறு. அப்போ பார்த்துக்கோங்க, இந்த சாரீ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சாஃப்ட்டு பாருங்க. அதுலேருந்து 395லேருந்து 30% திருப்பியும் தள்ளுபடின்னா உங்களுக்கு அதனுடைய ரேட்டு பாருங்கள் ரொம்ப கம்மியாக வருது. நல்லா ஒரு சாஃப்டாக அவ்வளோ நல்லா கிளாத்துமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஹேங்கர் டைப் ஃபுல்லாகவே நமக்கு எல்லாமே 30% தள்ளுபடியில் வருது. ரேட்டு வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப லோ ப்ரைஸில். கிளாத் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. ஒவ்வொரு கிளாத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு சேலைக்குமே ஒவ்வொரு ரேட்டு போட்டிருக்காங்க. அதுலேருந்து நமக்கு 30% தள்ளுபடி. சரி, தள்ளுபடி சாரீஸாக காட்டும் போது இதையும் அவங்க சேர்த்து காமிச்சாங்க. சரி, நான் அதையும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாம்மா எடுத்திருக்கேன். ரொம்ப லோ ப்ரைஸ் சாரீஸும் இருக்குது தள்ளுபடியில் உங்களுக்கு. இதுவும் இருக்குமா, கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்திலையும் நமக்கு தள்ளுபடி போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் எல்லாமே நமக்கு வந்து ரேட் கம்மியில் ஆஃபர் ரேட் போட்டிருக்காங்க. நல்ல ஆஃபர் கிடச்சிருக்கு நமக்கு இப்போ. பாருங்கள், இதெல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுமா. 650க்கு 30% அந்த மாதிரி உங்களுக்கு. மெட்டீரியலுமே பார்த்திங்கன்னா ஒன்று ஜார்ஜெட்டு, சிஃபான் இருக்குது, அப்புறம் வந்து அந்த பிராசோ டைப் இருந்துச்சு. சரி, எல்லா மெட்டீரியலுமே இதில் கலந்து தாம்மா இருக்குது. இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இது நல்லா டெய்லி வேர் சாரீஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி நம்ம நல்லா துவச்சி துவச்சி நல்லா கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் அப்படியே சும்மாவே அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன் நான். இதெல்லாம் நம்ம வந்து பிரித்து எல்லாம் பார்க்க முடியாது. இது எல்லாமே வித் ப்ளவுஸ் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த டார்க் க்ரீன் பாருங்கள், நல்லா ஒரு ஆஷ் கலர் பூ போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே உங்களுக்கு 30% தள்ளுபடிமா. அதிலே டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஜரி பார்டரும் வச்சுருக்கு, அந்த மாதிரியும் இருந்துச்சு உங்களுக்கு. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். ஓகே, நன்றி, வணக்கம்.